அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil YouTube channel. maadithottam terracegarden பற்றிய ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளுடைய இலைகள்னு தெரியும். முதல்ல பார்த்தீங்கல்லவா, அந்த இலை பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள்ங்க. இந்த தடவை தான் நம்மளுடைய maadithottamத்துல கஸ்தூரி மஞ்சள் நடவு செஞ்சிருக்கோம். அந்த கஸ்தூரி மஞ்சளோட இலைகள், இது விராலி மஞ்சளுடைய இலைகள். இதனுடைய இலைகளுக்கும் அதனுடைய இலைகளுக்கும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மஞ்சள் வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா மஞ்சள் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வீடியோல ஆல்ரெடி பதிவு இருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நமக்கு கிடைத்த மஞ்சள் செடியிலிருந்து நம்ம மாடி தோட்டத்துல நம்ம அறுவடை செய்த மஞ்சள் கிழங்குகளை பயன்படுத்தி வீட்டிலேயே எப்படி மஞ்சள் தூள் அரைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். பார்க்கலாமா? இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்க வீட்டுல மஞ்சள் கிழங்கு இருக்கு, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆர்கானிக் ஷாப்ல எல்லாம் மஞ்சள் கிழங்குகள், விதை கிழங்குகள் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா வாங்கி ஒரு க்ரோ பேக்கு இல்லைன்னா ஒரு தொட்டிலையாவது நீங்க வச்சீங்க அப்படின்னா எந்தவித பராமரிப்பும் இல்லாம ரொம்ப ஈஸியா வரக்கூடியதுங்க. நிறைய சத்துக்கள் நிறைந்தது. நம்ம kitchen ல அடிக்கடி அதிகமா பயன்படுத்தக்கூடியது ஒரு முக்கியமான கிருமி நாசினி. இதை நீங்க எல்லாருமே வீட்டிலேயே வளர்த்தெடுக்கணும். சரிங்க, இதை எப்படி நம்ம மஞ்சள் தூளா அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு செடியிலிருந்து மஞ்சள் கிழங்குகள் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மஞ்சள் கிழங்குகளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணியில நல்லா கழுவிடணுங்க. மண்ணெல்லாம் இல்லாம இதை இந்த வேர்ல இருந்து பிரிச்சு எடுத்துட்டு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு கட் பண்ணிருங்க. கட் பண்ணிட்டு அதை என்ன பண்ணணும்னா, வாஷ் பண்ணிட்டோம், கழுவுனதை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணினதை ஒரு இட்லி பாத்திரத்துல அரை இட்லி பாத்திரத்து அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திட்டு அந்த தண்ணி நல்லா சூடாயிரணும். சூடா இருக்கும் பொழுது நீங்க கட் பண்ணி வச்ச மஞ்சள் கிழங்குகளை அதுல போட்டுருங்க. போட்டு ஒரு 3 நிமிஷம் நீங்க மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த மஞ்சள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மஞ்சள் கிழங்குகளை எடுத்து தனியா ஒரு தட்டத்துல என்ன பண்ணிருங்க, அதை நல்லா காய வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காட்டன் கிளாத் போட்டு அதுல அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதை ஒரு தட்டத்துல போட்டு வெயில்ல குறைஞ்சது ஒரு வாரமாவது நல்லா காயணுங்க. மஞ்சள் கிழங்குகள் முதல்ல நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறம் கட் பண்ணிருங்க. இட்லி பாத்திரத்துல நம்ம வேக வைக்கிறோம். அதற்கப்புறம் அதை நல்லா காய வைக்கிறோம். காய வச்சதுக்கு அப்புறம் மஞ்சள் கிழங்குகளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்சி ஜார்ல இந்த மாதிரி நீங்க மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா பொடியா அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம ரொம்ப ஈஸியா வீட்லயே மஞ்சள் தூள் எப்படி செய்யணும், எப்படி நமக்கு ரொம்ப ஈஸியா நமக்கு மஞ்சள் தூள் கிடைக்குது பாத்தீங்களா? உங்க மாடி தோட்டத்துல கொஞ்சமாவது உங்க வீட்டை சுத்தி கொஞ்சோண்டு இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு மஞ்சள் செடி கண்டிப்பா வைங்க. ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு கிடைச்சா கூட பரவாயில்லங்க. அந்த மஞ்சள் கிழங்கு காஞ்சு போய் கிடக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, அதை மண்ணில் போட்டு வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது நல்ல ஒரு அறுவடையை கொடுக்குங்க. எல்லாரோட வீடுகள்லையும் ரொம்ப எளிமையா வளரக்கூடிய செடிகள்ல ஒன்றான இந்த மஞ்சள் செடியை கண்டிப்பா நீங்க வளர்க்கணும். வளர்த்து வீட்டிலேயே மஞ்சள் தூள் அரைக்கும் பொழுது அதனுடைய கலர் பாருங்க, அது ஒரு orange மஞ்சள் கலர்ல இருந்துச்சு. அது பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லா அவ்வளோ வாசனையா இருந்துச்சுங்க அன்னைக்கு மஞ்சள் தூள் அரைச்சப்ப. இந்த மஞ்சள் தூள் எந்தவித கெமிக்கலுமே கிடையாது. நம்ம kitchen ல இருந்து கிடைச்ச வேஸ்ட்டுகளை பயன்படுத்தி அதை உரமா மாத்தி அதை தான் நம்மளுடைய செடிகளுக்கு கொடுத்து வந்தோம். அதுல இருந்து இயற்கையான ஆர்கானிக் முறையில நம்மளே வீட்டுல தயாரித்த மஞ்சள் தூள். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.